அனைவருக்கும் வணக்கம். பொடித்தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய கடித இலக்கியம் பகுதியில அறிஞர் அண்ணா பத்தி பார்க்கலாம் வாங்க. அண்ணா இவங்களுடைய பெற்றோர் நடராஜர் பங்காரு அம்மாள். இவங்களுடைய காலம் 1909 to 1969. இவங்களுடைய ஊர் காஞ்சிபுரம். மனைவி ராணி அம்மையார். காஞ்சிபுரம் பச்சையப்பர் பள்ளியில பள்ளி படிப்பு முடிச்சிருக்காங்க. சென்னை பச்சையப்பன் கல்லூரியில பொருளாதாரத்தில் முதுகலை பட்டம் பெற்றிருக்காங்க. இவரை பொது வாழ்க்கைக்கு அறிமுகப்படுத்தியவர் பேராசிரியர் வரதராஜன். பாலபாரதி இதழை நடத்தக்கூடிய பொறுப்பை ஏற்றுக்கிறாங்க. 1942 திராவிட நாடு இதழை தொடங்கியவர் அண்ணா. பாரதிதாசன் அண்ணாவிற்கு அறிஞர் பட்டம் வழங்கினார். அதனாலதான் நம்ம அறிஞர் அண்ணா அப்படின்னு சொல்றோம். அவங்களுடைய பட்டத்தை முன்னாடி வைத்து அவங்களுடைய பெயரை சொல்றோம், அறிஞர் அண்ணா. தம்பிக்கு என்ற தலைப்பில் கடிதம் எழுதியிருக்கிறார். இதே மாதிரி மூவா தம்பிக்கு அப்படின்னு கடிதம் எழுதியிருப்பாரு அறிஞர் அண்ணா. தம்பிக்கு அண்ணாவின் கடிதங்கள் அப்படிங்கிற தலைப்புல கடிதங்கள் எழுதியிருப்பாங்க. சந்திரமோகன், நீதிதேவன் மயக்கம் போன்ற நாடகங்களை நடிச்சிருக்காங்க. இவர் எழுதிய நாடகங்கள் அப்படின்னு பார்த்தா ஓர் இரவு, வேலைக்காரி, சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம், காதல் ஜோதி, குமாஸ்தாவின் பயணம், நீதிதேவன் மயக்கம், கொலைக்காரியின் குறிப்புகள், சந்திரோதயம் இதெல்லாம் இவர் எழுதிய நாடகங்கள். நீதிதேவன் மயக்கம் அப்படிங்கிறது பாரதியார் பல்கலைக்கழகத்துல பாடத்திட்டமா இருந்த ஒரு பகுதி. கம்பரசம், ஆரிய மாலை இந்த இரண்டும் இவர் எழுதிய ஆய்வு நூல்கள். நாடோடி, செவ்வாழை சிறுகதைகள், ரங்கோன் ராதா நாவல் இவரது படைப்புகள். ரங்கோன் ராதாங்கிறது நாவல். இதெல்லாம் இவருடைய படைப்புகள். நாடகம், சிறுகதை, நாவல், ஆய்வு நூல் எல்லாமே எழுதியிருக்காங்க. தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் சிறந்த பேச்சாளராக இருந்திருக்காங்க. எழுத்தாளராக மட்டும் இல்லாம சிறந்த பேச்சாளராகவும் இருந்திருக்காங்க. தென்னாட்டு பெர்னாட்சா என அழைக்கப்படுறாரு. தென்னாட்டு பெர்னாட்சா அப்படிங்கிற அழைக்கப்படுவர் பேரறிஞர் அண்ணா. சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் தொடங்கி இன்ப ஒளி வரைக்கும் பல படைப்புகளை மக்களுக்கு தந்திருக்கிறாரு. தன்னுடைய திராவிட சீர்திருத்த கருத்துக்களை நாடகம் மூலியமாகவும் திரைப்படங்கள் மூலியமாகவும் முதன் முதல்ல பரப்பியவர் பேரறிஞர் அண்ணா. 1935ஆம் ஆண்டு சென்னை பெத்தநாயக்கன் பேட்டை கோவிந்தப்ப நாயக்கன் பள்ளியில ஆங்கில ஆசிரியரா ஓராண்டு பணியாற்றிருக்கிறார். 1935 சென்னை பெத்தநாயக்கன் பேட்டை அப்படிங்கிற இடத்துல கோவிந்தப்ப நாயக்கன் பள்ளியில ஆங்கில ஆசிரியரா பணியாற்றிருக்கிறார். என்ன ஆசிரியர்? ஆங்கில ஆசிரியர். ஹோம் ரூல், ஹோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலை மணி, காஞ்சி போன்ற இதழ்கள்ல ஆசிரியராகவும் குடியரசு, விடுதலை இதழ்களில் துணை ஆசிரியராகவும் இருந்திருக்கிறாங்க. முதலமைச்சராக பொறுப்பை ஏற்றதும் இருமொழி சட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. சென்னை மாகாணத்துக்கு தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றியவரும் அண்ணா தான். 1969ல பெயர் மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. இதை பற்றி விரிவா வரலாறு பகுதியில நீங்க படிப்பீங்க. 2009ல நடுவண் அரசு 5 ரூபாய் நாணயத்தை இவர் நினைவா வெளியிட்டிருக்கிறாங்க. 2010ல தமிழ்நாடு அரசு அண்ணா நினைவு நூற்றாண்டு நூலகத்தை அமைச்சிருக்காங்க. அண்ணாவின் சிறுகதை திறன் அப்படின்னு எழுதியவர் வந்து முனைவர் பே. குமார். முனைவர் அப்படின்னா டாக்டர் அப்படின்னு புரியும். அதாவது டாக்டர் பட்டம் பெற்றவங்க. அண்ணா கடிதம், அண்ணாவோட கடிதத்துல கூறிய தகவல் எல்லாம் பார்க்கலாம். புனலிடை மூழ்கி பொழிலிடை உலவி. புனல் இடை மூழ்கி அப்படின்னா நீர்ல மூழ்கி, புனல் என்றால் நீர், பொழில் என்றால் சோலை என்று பொருள். சோலையில உலவி பொன்னின் இலையும் துகிலும் பூண்டு, பொன் இலையும் துகிரும் பூண்டு அணிந்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தமிழர் திருநாள் இது, தை முதல் நாள் தான் தமிழர் திருநாள் அப்படின்னு பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்காங்க. அமிழ்தன இனிக்கும் பொங்கல் திருநாள் அப்படின்னு சொல்றாங்க. உழைப்பின் உயர்வை உணர்த்தும் பெருநாள் அப்படின்னு முடியரசன் பொங்கல் விழா குறித்து சொல்றாங்க. உழைத்து பெறு, உழைத்து பெறுவதை எப்படி பெறணுமா? உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு அப்படின்னு சொன்னவர் அண்ணா. திராவிட நாடு என்ற இதழில் கடிதங்கள் எழுதியிருக்கிறாங்க. வீட்டிற்கோர் புத்தக சாலை அப்படிங்கிற தலைப்புல அண்ணாவோட செய்திகள் 9ஆம் வகுப்பு சமச்சீர் புத்தகத்துல புதிய பாடத்திட்டத்துல இருக்கும். அதிலிருந்து எடுக்கப்பட்ட குறிப்புகள் தான் இது. நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்று வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் அப்படின்னு ஆபிரகாம் லிங்கன் சொல்றாங்க. நான் வந்து இன்னும் நான் படிக்காத ஒரு புத்தகத்தை வாங்கிட்டு வந்து என்னை பார்க்கிறவன் தான் என்னோட நல்ல நண்பன் அப்படின்னு ஆபிரகாம் லிங்கன் சொல்றாங்க. வீட்டிற்கோர் புத்தக சாலை வேண்டும் அப்படின்னு சொன்னவங்க அறிஞர் அண்ணா. வாழ்க்கையில அடிப்படை தேவை, அடிப்படை தேவைன்னா உணவு, உடை, இருப்பிடம். இதுக்கப்புறமா புத்தக சாலைக்கு தான் முதன்மையான இடம் தரப்பட வேண்டும் அப்படின்னு அண்ணா சொல்றாங்க. உலகில் சாகாவரம் பெற்ற பொருள் வந்து புத்தகங்கள் தான் அப்படின்னு கதே அப்படிங்கிற அறிஞர் சொல்றாங்க. இசையை போன்று இதயத்தை பண்படுத்துவன நூல்களே. வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் அலங்கார பொருட்களுக்கும் போகம் போக்கிய பொருட்களுக்கும் தரப்படும் நிலை மாறி புத்தக சாலைக்கு அந்த இடம் தரப்பட வேண்டும். வாழ்க்கையில அடிப்படை தேவைக்கு அப்புறமா அலங்கார பொருட்களுக்கும் தேவையில்லாத போக பொருட்களுக்கும் நம்மை அடிமைப்படுத்தக்கூடிய பொருட்களுக்கும் தரக்கூடிய இடத்தை தவிர்த்து புத்தகங்களுக்கு முதன்மையான இடம் தந்தா நம்மளோட அறிவையும் வளர்த்துக்கலாம். அதுதான் இங்க சொல்றாங்க. அப்படி அலங்கார பொருட்களுக்கும் நம்ம மற்ற பொருட்களுக்கும் தரக்கூடிய இடத்தை புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உணவு, உடை, இருப்பிடம். உணவு, உடை அடிப்படை தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்தானதும் முதலிடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும். அடிப்படை தேவை பூர்த்தி செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்? புத்தக சாலைக்கு தான் அடுத்த இடம் தரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வீடுகளில் விசேஷங்களின் போதும் வெளியூர் சென்று திரும்பும் போதும் பரிசு அளிப்பு நடத்தும் போதும் புத்தகங்கள் வாங்குவது என்ற பழக்கத்தை வசதியுள்ள வீட்டார் சிறிது காலத்திற்கு ஏற்படுத்தி கொண்டார். அதாவது வீடு விசேஷம் நடந்த போதும், வெளியூர் சென்று திரும்பும் போதும், பரிசளிப்பு நடந்த போதும் நம்ம என்ன பண்ணணும்? மற்றவங்களுக்கு புத்தகங்கள் வாங்கி தருவது சிறந்தது. அந்த பழக்கத்தை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுலபத்தில் ஒரு வீட்டுல ஒரு சின்ன புத்தக சாலையை அமைச்சு அதை பயன்படுத்துவது எளிது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து உபயோகப்படுத்த பழகிக்கணும்னு அறிஞர் அண்ணா சொல்றாரு. உலக அறிவை உருப்படியான காரியத்திற்கு பயன்படும் அறிவை தரக்கூடிய புத்தகங்களை சேகரிக்க வேண்டும். உலக அறிவை ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அறிவை தரக்கூடிய புத்தகங்கள், அப்படிப்பட்ட புத்தகங்களை நம்ம சேகரிக்கணும். பூகோள சரித ஏடுகள் இருக்கணும். நமக்கு உண்மையை காட்டக்கூடிய, ஒழுக்கத்தை காட்டக்கூடிய, வாழ்வுக்கான வழிகளை காட்டக்கூடிய வீட்டிற்கோர் திருக்குறள் இருக்கணும், கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்றாரு. அண்ணாவோட புகழ்பெற்ற பொன்மொழிகள் குறித்து பார்க்கலாம். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு, எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். சட்டம் ஓர் இருட்டறை, அதில் வழக்கறிஞர் வாதம் ஒரு விளக்கு. நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னது அண்ணாதான். கத்தியை தீட்டாதே ஒன்றன் புத்தியை தீட்டு. வன்முறை அதாவது வன்முறை அப்படிங்கிறது இரண்டு பக்கமும் கூருள்ள கத்தி. ஒரு பக்கம் கூர்மையா இருந்தாவே நம்ம என்ன பண்ணணும்? அதை பார்த்து பயன்படுத்தணும். அப்ப இரண்டு பக்கமும் கூறு உள்ள கத்தியை நம்ம என்ன பண்ணக்கூடாது? பயன்படுத்தவே கூடாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்? கத்தியை தீட்டாம புத்தியை தான் தீட்டணும் அப்படின்னு அறிஞர் அண்ணா சொல்றாங்க. நம்ம இந்த காணொலியில அறிஞர் அண்ணா கடிதங்கள் குறித்து பார்த்தோம். மீண்டும் இதே போன்ற இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பொதுத்துறை துணைவன் புதியகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.